நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் ஸ்ரீ வைகுந்த் சேனல் தாரு கேட்டாரு நாளைக்கு சாகும் பிணத்தை பார்த்து இன்னைக்கு சாகுற பிணம் கத்தும் கணக்கு என்ன கைலாயாத்தன் சொன்னார் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி முதல்ல சிவன் நம்மள பார்க்கிறார் அவர் அப்படின்னு கேட்கிறார் மே ஹெல்ப் யூ மே ஹெல்ப் யூன்னு கேக்குறார் நம்ம உள்ள இருந்து காது கேக்காத மாதிரி இருக்கிறோம் உனக்கு ஏதாவது உதவி வேணுமா என்று கேட்கிறாரு யாரு கேக்குறாரு நாகபட்டின சாமி நாபகரசுவர் சொல்றாரு அதனால தான் ஒரு சாமானிய மீனவனுக்காக தன் கோயிலை திறந்து வைத்திருக்கிற ஒரே கோயில் நாகை காரோணம் நாகப்பட்டினம் ஒரு மீனவர் அன்பர் இறந்து போயிட்டாருன்னா மற்ற கோயில் கோயிலை சாத்திருவான் யார் இறந்து போனாலும் ஆனால் இந்த கோயில் அப்படி கிடையாது செத்து போன பிணத்தை கொண்டு வந்து அப்படி ஜாலியாக அந்த பாடையோடு கொண்டு வந்து வைப்பாங்க அங்கே சிவாச்சாரியார் வருவார் சுவாமி சாத்தின மாலை எடுத்துக்கிட்டு தீட்டை எடுத்துகிட்டு வருவார் இன்னையா சிவாச்சாரியார் போய் பிணத்துக்கு பக்கத்தில் போகலாமா தீட்டு இல்லையா அங்கே கிடையாதப்பா ஏன் இந்த சட்டத்தை உருவாக்கி தந்தவர் யார்னு சொன்னால் எங்கள் அதிபத்த நாயனார்